நீங்க நிக்கிறீங்க, உங்களை நிக்க வச்சுட்டு எனக்கு போக விரும்பல. அதனாலதான், அதனால எனக்கு வந்து ஒரு சில இக்கட்டான கேள்விகள் எதுவுமே கேட்டு, ஏன்னா நான் பூசிக்கல அரசியல் சாயம். நான் வந்து இங்க வந்து நான் பூசிக்கல அரசியல் சாயம். எனக்கு தேவையில்லை அரசியல் ஆதாயம். எனக்கு தேவை இந்த மக்களுக்கு, இந்த சமுதாயம். மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுத்த அறிக்கை என்னோட பசங்க அப்படியே அனுப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்பா, நீங்க தென் மாவட்டத்துல சுற்றுப்பயணம் பண்றதுக்கு நீங்க தூத்துக்குடி போய் இறங்க போறீங்களாமே, தூத்துக்குடியில இறங்கி தூத்துக்குடியில கொஞ்சம் நிவாரண உதவி ஒரு 500 பேருக்கு நிவாரணம், அந்த 5 கிலோ அரிசி பைய கொடுக்க போறீங்களாமே, தூத்துக்குடி போகணுன்றீங்களே, வானிலை அறிக்கையை பாத்தீங்களா? அரசாங்கம் கொடுக்குற அறிக்கையை பாத்தீங்களாப்பா? பயங்கர மழை வரும்ன்றாங்க. தாழ்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் உயரமான இடத்துக்கு போயிடுங்கன்னு அவங்க கொடுக்குறாங்க எச்சரிக்கை. அரசு கொடுக்கக்கூடியது எச்சரிக்கை நல்லது, அது வந்து நான் அதை மதிக்கிறேன். அது என்னன்னா, அவங்க கொடுத்தது எச்சரிக்கை, அது கொடுத்தது அவங்க கொடுத்தது வந்து அரசு சார்பான ஒரு அறிக்கை. ஆனால் நான் இன்னைக்கு எம்எல்ஏவோ எம்பின்னு எனக்கு இல்லை, எனக்கு எந்த பதவியில் எனக்கு இருக்கு இல்லை இருக்கை. ஆனால் படைத்தவனை வணங்குவதற்கு பத்தாது இந்த இருகை. ஏன்னா அதான் உண்மை. அதாவது இறை இறை தேடுகிறது காக்கை, ஈக்கும் எறும்புக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறான் அவன் பருக்கை. அவன் அடக்கி விடுகிறான் மனிதர்களுடைய செருக்கை. அவன் ஆண்டவன் ஒரு ஈக்கும் எறும்புக்கும் கொடுக்கிறான் பருக்கன்னு சொன்னா அதுல எவ்வளவு பெரிய அர்த்தம் இருக்கு பாத்தீங்களா? ஆம், நான் அரசியலை பார்க்கல, வானம் வெளுத்து இருக்கிறது. இந்த வானத்தை பார்க்கும்போது நான் இந்த எப்படி என் மகன் சிலம்பரசன் நடித்த படம் குத்து, நான் என்னுடைய சுற்றுப்பயணத்தை செய்யவில்லை ரத்து. காரணம், இந்த தூத்துக்குடி மாநகரம் இருக்கிறது, இங்கே எடுக்கிறார்கள் முத்து. சிலம்பரசன் நடித்தது முத்து, நடித்தது குத்து. இந்த தூத்துக்குடி மாநகரில் நாம் எடுப்பது முத்து. என் சுற்றுப்பயணத்தை நான் செய்யவில்லை ரத்து. ரொம்ப மழை வரும்னு சொன்னாங்களே, உடனே சொன்ன உடனே சுற்றுப்பயணத்தை இது பண்ணி என்னோட எத்தனை என்னோட வாட்ஸ்அப் அத்தனையும் காட்டுற அவ்வளவு பேரு, எப்படி போக போறீங்க, எப்படி கொடுக்க போறீங்க, அப்படி மழை வந்துரும்னு கணிக்கிறாங்க. அது ஓகே, அது விஞ்ஞானம். அதை மீறி கடவுள் என்ன காப்பாத்துவாருன்னு என் ஞானம், என்கிட்ட இருக்கக்கூடியது மெஞ்ஞானம். நேற்று ராத்திரி நான் போய் பிரார்த்தனை பண்ணேன், எல்லாம் வல்ல இறைவனிடம் கையேந்தி பிரார்த்தனை பண்ணேன். நான் தென் மாவட்டத்துக்கு போறேன், காலையில தூத்துக்குடி பிளைட்டு போட்டேன். தூத்துக்குடியிலேருந்து நான் திருநெல்வேலி போகணும், நெல்லை போகணும், நான் அங்கேருந்து கன்னியாகுமரி போகணும். இது என்னோட உணர்வு.
அந்த மக்களுக்கு என்னால் முடிஞ்சது ஒரு சின்ன உதவி பண்ணணும் அப்படிங்கிற போறதுக்காக தான் நான் முடிவு பண்ணிட்டேன். என்னன்னா இறைவா நீ காப்பாத்துனேன்னு கேட்டா, இப்பெல்லாம் நான் வந்து ஒன்லி முன்னால நான் டிஆர், இன்னைக்கு நான் ஒன்லி இறைவன் அடியார், இறையடியார். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்னாரே அந்த வள்ளலார், அந்த வள்ளலார். இப்ப அது மாதிரி இந்த மாவட்டத்துக்கு நான் இன்னைக்கு வந்துட்டேன். காலையில இங்க வரணும்னா நான் வந்து பண்ணக்கூடிய, நான் வந்து பேருதவி பண்ணக்கூடிய அளவுக்கு நான் இல்லை பெரிய ஆளு. ஆனா ஒரு சின்ன உதவி பண்ணக்கூடிய ஒரு சின்ன ஆளு. நம்ம என்ன ஏன் பண்றோம், நமக்கு என்ன பதவி இருக்கு, நம்ம இதெல்லாம் அதெல்லாம் பார்க்கல, அதெல்லாம் பார்க்க கூடாது, யாருமே பார்க்க கூடாது. யாரு என்ன பதவி வச்சுதான் உதவி பண்ணணும்னு இல்லை, மனசு இருந்தா போதும் சார். தூத்துக்குடி மாவட்டத்து பையங்க இந்த மக்களுக்கு அந்த மழை வெள்ளத்துல பண்ண உதவி பாக்குறேன். அங்கேருந்து ஈரோடுல இருந்து ஓடோடி வந்து மணிகண்ட வந்து அரிசிக்கு கொடுக்குறான், மக்களுக்கு கொடுத்தான் போர்வை. அதை வாட்ஸ்அப்ல பார்த்தது என்னோட ஒரு பார்வை. தென் மாவட்டத்துக்கு நாமும் சென்று இட வேண்டும் ஒரு சின்ன பார்வை. இந்த மக்களுக்கு என்னால முடிஞ்சது ஏதாவது செய்யணும். அது தூத்துக்குடிக்கு வந்தா மட்டும் போறாது, நெல்லைக்கு போகணும், கன்னியாகுமரி போகணும். என்னோட மனசு அப்படியே துடிச்சுது. இன்னைக்கு நான் வந்து தென் மாவட்டத்துக்கு வந்து என்னால முடிஞ்சதை, என் பையன் நடிச்ச படம் வானம், எங்களால முடிஞ்ச அளவுக்கு செய்யணும் ஒரு சின்ன தானம். அது என்ன தானம்? அன்னதானம் மாதிரி இதை கொடுக்கணும்னு வந்தேன். அதனால வந்து நான் இங்க வந்து உங்களை பார்ப்பேன்னு எதிர்பார்க்கல. நான் ஆக்சுவலா இன்னைக்கு ஓடோடி சென்று மத்தியானம் இந்த நிவாரண உதவி கொடுத்துட்டு நான் திருநெல்வேலிக்கு போகணும்னு இருக்கேன். என்கிட்ட எனக்கு வந்து இடைச்சொற்களா தயவு செய்து நான் இங்க என்னுடைய நண்பன் காசி, எங்களுடைய லட்சிய திமுகவுடைய மதுரை மாவட்டத்தோட அவர் பிஆர்ஓ, அவர் பொதுஜன தொடர்பாளர், மக்கள் தொடர்பாளர். நான் இங்க பேசவே விரும்பல அவர். ஆனா இங்க என்ன பேசுன்னு சொன்னோன்னே நீங்க நிக்கிறீங்க, உங்களை நிக்க வச்சுட்டு எனக்கு போக விரும்பல. அதனாலதான், அதனால எனக்கு வந்து ஒரு சில இக்கட்டான கேள்விகள் எதுவுமே கேட்டு, ஏன்னா நான் பூசிக்கல அரசியல் சாயம். நான் வந்து இங்க வந்து நான் பூசிக்கல அரசியல் சாயம். எனக்கு தேவையில்லை அரசியல் ஆதாயம், எனக்கு தேவை இந்த மக்களுக்கு, இந்த சமுதாயம். நான் வந்து மதங்கள்லாம் மீறின, மதங்கள்லாம் கடந்து ஒரு இடத்துக்கு வந்துட்டேன். நான் இப்ப வந்து வேற ஒரு வாழ்க்கை வாழறேன்.